வணக்கம். செந்தூர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், திருச்சி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, திதி சூன்ய ராசிகள். அதுக்கு முன்னாடி இனி வரும் வீடியோக்களில் நம்ம வந்து குரு வணக்கம் சொல்லிவிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி எங்கள் குருநாதர் சொல்லியிருக்காரு. என்னுடைய குருநாதர் சிவப்பிரகாசம் சுவாமிகள்னு சொல்லிட்டு திருச்சிராப்பள்ளி திருவள்ளரை, துரு திருச்சி டு துறையூர் போகிற லைனில் திருவள்ளரை அப்படிங்கிற இதில் வந்து அவருடைய ஜீவசமாதி இருக்குது. அதோட வீடியோவும் நம்மளோட சேனலில் போட்டிருக்கோம், வேணுங்கிறவங்க அதை பாருங்கள். இப்போ வந்து கடவுள் வாழ்த்து. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை குந்தியில் வைத்தடி போட்டுகின்றேனே. துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதித்தோங்கும் நிச்சயம் கைகூடும் நிமரர் கந்த சஷ்டி கவசந்தனை அமரர் இடைதீர் அமரம் புரிந்த குமரன் அடி நெஞ்சே குறி. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே தரண்யே தியங்கௌரி நாராயணி நமோஸ்துதே. நவகோடி சித்தர்கள் போற்றி போற்றி. சித்தர் சிவப்பிரகாசம் பொன்னடிகள் போற்றி போற்றி. இன்றைக்கி நம்ம பார்க்குறது திதி சூன்ய ராசிகள். இது வந்து எப்படி எடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பிறந்த திதியிலிருந்து என்ன திதியில் நம்ம பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு திதி வந்திருக்கும், அதில் என்ன மாதிரி திதி சூன்ய திதி சூன்யம் வாங்கியிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ வரிசையாக பார்ப்போம். பிரதமைக்கு வந்து மகரமும் துலாமும் திதி சூன்ய ராசி. துவதிகைக்கு வந்து தனுஷும் மீனமும் திதி சூன்ய ராசி. திதியைக்கு வந்து திதியை திதிக்கு வந்து மகரமும் சிம்மமும் திதி சூன்ய ராசி. சதுர்த்திசி கும்பமும் ரிஷபமும் திதி சூன்ய ராசி. பஞ்சமி மிதுனமும் கன்னியும் திதி சூன்ய ராசி. சஷ்டி மேஷமும் சிம்மமும் திதி சூன்ய ராசி. சப்தமி தனுஷும் கடகமும் திதி சூன்ய ராசி. அஷ்டமி மிதுனமும் கன்னியும் திதி சூன்ய ராசி. நவமி சிம்மமும் விருச்சிகமும் திதி சூன்ய ராசி. தசமி சிம்மமும் விருச்சிகமும் திதி சூன்ய ராசி. ஏகாதசி தனுசும் மீனமும் திதி சூன்ய ராசி. துவாதசி மகரமும் துலாமும் திதி சூன்ய ராசி. திரியோதசி ரிஷபமும் சிம்மமும் திதி சூன்ய ராசி. சதுர்த்தசி மிதுனமும் கன்னியும் திதி சூன்ய ராசி. இதில் வந்து அமாவாசை பௌர்ணமிக்கு வந்து வராது. அது மாதிரி தான் கொடுத்துருக்காங்க நம்ம பஞ்சாங்கத்தில், அது மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இது எதுக்காக இந்த திதி சூன்ய ராசி அப்படின்னா, நமக்கு வந்து ராசிகள் வந்து பன்னிரெண்டு ராசிகள் இருக்குது. அந்த பன்னிரெண்டு ராசிகள்லையும் இப்போ நம்ம ஒரு நம்ம கொடுக்குற இது எல்லாமே வந்து லக்னத்துக்கு நீங்கள் பார்க்கணும். இப்போ பன்னிரெண்டு ராசிகள் இருக்குது. நம்ம ஒரு புற நம்ம ஒரு லக்னத்தில் பிறந்திருப்போம். உதாரணத்துக்கு மேஷ லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ லக்னத்துக்கு யாரும் திதி சூன்ய ராசின்னு பார்க்காம நம்மளுடைய திதி என்னங்கிறது, நம்ம பிறந்த அன்னைக்கு என்ன திதி வருதோ அந்த திதியோட திதி சூன்ய ராசி அப்படிங்கிறத பார்க்கணும். அது எந்த பா பன்னிரெண்டு பாவங்கள் வரும், மேஷம் முதல் மீனம் வரை. அந்த பன்னிரெண்டு பாவங்களில் எந்த பாவம் வந்து வி அந்த எந்த பாவத்தில் அந்த திதிசூன்ய ராசி வருதோ அந்த பாவங்கள் வந்து நமக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும் எப்பயுமே. அதை தீர்க்கிறதுக்கு நிறைய வழிகள் உண்டு, அதை நாங்கள் பின்னாடி சொல்கிறோம். நம்மளுடைய செந்தூர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம் வந்து நம்ம எல்லாத்துக்கும் ஜாதகம் வந்து பார்க்குறோம். பிடிஎஃப் வந்து நூறு பக்கங்கள் உங்கள் வாழ்நாள் முழுவதும் என்ன நிகழ்வுகள் நடக்கும் அப்படிங்கிறத தமிழில் பிடிஎஃபாக கொடுக்குறோம். இதுக்கு வெறும் இரநூத்தி மூணு ரூபா தான் சார்ஜ் பண்ணுறோம். உங்களுக்கு விருப்பம் இருப்பவர்கள் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, புக் பண்ணி நீங்கள் தேவைப்படும்போது வாங்கிக்கலாம். இந்த வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். நிறைய ஜோதிடம் சம்பந்தமான தகவல்கள் கொடுக்கறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். வணக்கம், நன்றி.